இளையராஜா அவரை இசை ஞானி, இசை குரு, மேஸ்ட்ரோ என்ன சொன்னாலும் அதுக்கு வந்து அவர் கரெக்டான ஆளுங்க. அப்பேற்பட்ட மனுஷங்க. அவர் வெறும் அந்த ஒரு ஹார்மோனிய பெட்டியை வச்சுட்டு எத்தனை டியூனுங்க போட்டிருக்காரு. அது மட்டுமா, அவர்கிட்ட எவ்வளோ நல்ல குணம் இருக்குது தெரியுமா? எல்லாரும் இப்போ இருக்கிற இளையராஜா கிட்ட வந்து அவர் கர்வம் உள்ள ஆள், அவர் பாருங்கள் எவ்வளோ திமிரா பேசுகிறாரு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான மனுஷன் அவர் கிடையாதுங்க. அவர் இப்போ கேட்குறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. அது வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பேசலாம் அதை பற்றி. ஆனால் அவர் பண்ண ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நம்ம இப்போ பேச போகிறோம். அவரை ஏன் ஞானின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது இப்போ சொல்ல போகிற இந்த விஷயத்துலையும் தெரியும். அதாவது அண்ணன் ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன், ஜேசுதாஸிற்காக இளையராஜா செய்த செயல். அப்படி என்னங்க அவரோட ஆசையை வந்து நிறைவேற்றுறாரு அப்படிங்கிறத ஒரு வீடியோவாகவே எடுத்து இளையராஜா விட்டுருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்பிற்குரிய கேரள மக்களே, சொந்தங்களே, வணக்கம். இந்த செய்தி என்னுடைய அண்ணன் ஜேசுதாஸ்க்கானது. ஜேசுதாஸ் அண்ணனுக்கு கொச்சியில் வைத்து பாராட்டு விழா நடந்தபோது அண்ணன் என்னிடம் தன்னுடைய ஆசையை சொன்னார். அது என்னவென்றால், கேரளாவிற்கு வந்து நிறைய பாடல்களை பாடியிருக்கிறீர்கள், இசையமைத்திருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் சிம்பொனி செய்ததில்லை. நீங்கள் ஒரு நாள் கேரளாவில் சிம்பொனி இசைக்க வேண்டும் என்று என்னிடம் சொன்னார். யேசுதாஸ் அண்ணன் சொன்னதை நான் நிறைவேற்றிவிட்டேன். சிம்போனிக்காக முழுமையாக எழுதி சிம்போனியை முழுமையாக ரெக்கார்ட் செய்து வைத்திருக்கிறேன். இந்த விஷயத்தை யேசுதாஸ் அண்ணனுக்கு பெரிய சந்தோஷத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் சொன்ன வேலை கடவுளின் அனுகிரகத்தோடு சரியாக வந்துள்ளது. ரொம்ப சந்தோஷம். அண்ணன் ஆசையை நான் நிறைவேற்றிவிட்டேன் என இளையராஜா தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தாங்க இளையராஜா. அவர் போடுற இசையினால் மட்டும் நம்மளை மயக்கலைங்க, அவரோட நல்ல குணத்தாலையும் தான் நம்மளை எல்லாரையுமே மயக்க வச்சிருக்காரு. அப்படி ஒரு நல்ல மனுஷன்தான் இளையராஜா. ஏன் இப்போ வரைக்குமே நம்ம எத்தனை பேர் அவர் போட்ட பாட்டை நைட் நேரத்துலனாலும் சரி, இல்லை சோகமாக இருக்கும்போதும் சரி, ஒரு சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, அவரோட பாட்டு இல்லாமல் எந்த ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு நெகிழ்ச்சிங்கிறது நடக்கவும் நடக்காது. நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் அவரோட பாட்டு இல்லாமல் எந்த ஒரு விஷயமே நடக்காது. அப்படி ஒரு மன்னன் தாங்க இளையராஜா. ஸோ அவரை பற்றி மேலும் தொடர்ந்து நம்ம வீடியோக்களில் பேசலாம். இது போன்ற தொடர்ந்து வீடியோக்கள் வேணும் அப்படின்னா சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களை வந்து அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.